ஃப்ரெண்ட்ஸ், மாவட்ட நீதிமன்றத்தில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிளர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, peon இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்துருக்கு. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதில் இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 30,000 இருக்கும். போஸ்டிங்ஸ் அந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 14th ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ அரியலூர் மாவட்டத்திலேருந்து பாருங்கள், சட்டப்பணிகள் ஆணைக்குழு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கீழே வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெண்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அதாவது போஸ்டிங் தகுந்த மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சீஃப் டெப்டி அசிஸ்டன்ட் லீகல் இந்த மாதிரி கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அதே வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்னொரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், office assistant category, clerk, peon இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி ஃபோட்டோலாம் பேஸ்ட் பண்ணி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும். அது என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சு நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே அரியலூருக்கான அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டின்னு கொடுத்து இங்கே கம்பைன்டு கோர்ட் கேம்பஸ் அரியலூர்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டலில் இல்லைனா வந்து நீங்கள் நேரில் வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க ரேஷர் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். சாரி, நேரில் வந்து நீங்கள் கொடுக்க முடியாது. ஸோ நீங்கள் ரேஷர் போஸ்ட்டில் மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். லாஸ்ட் டேட் வந்து 14th ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து அந்த என்வலப் கவர் இருக்குது பற்றில, போஸ்டல் கவர், அதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு போட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம் வந்து அதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே கொடுத்துருக்காங்க பற்றில அந்த டீட்டெயில்ஸையும் கரெக்டாக அதில் மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 14th July தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் போஸ்ட் வழியாக அப்ளிகேஷன் ஃபார்மோட செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 6 விதமான டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதாவது chief legal aid defence counsel category, அதுக்கப்புறம் deputy chief legal aid defence counsel, assistant legal கொடுத்துருக்காங்க, கிளர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, ரிசப்ஷனிஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஆஃபீஸ் பியோன் இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு கேட்டகரிக்கு சேலரியுமே வந்து பாருங்கள் 60,000லேருந்து 70,000, 30,000லேருந்து 50,000, 20,000லேருந்து 30,000 இந்த மாதிரி வந்து சேலரியுமே வந்து உங்களுக்கு வந்து வேரி ஆகும். அதை நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஜாபோட ரோல் எந்த மாதிரி இருக்கும், ஒர்க் ப்ரொஃபைல் எந்த மாதிரி இருக்குங்கிறத ஒரு ஒரு போஸ்டிங்ஸுமே வந்து இங்கே தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள் ஆஃபீஸ் பியோனுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள். ஸோ நல்லா வந்து உங்களுக்கு க்ளீனிங், ஹாஸ்பிட்டாலிட்டி இதை பற்றிலாம் உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி தான், ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். நல்லா verbal and written communication skills நல்லா உங்களுக்கு இருக்கணும். வேர்டு அண்ட் டேட்டா ப்ராசஸிங் பற்றி உங்களுக்கு நாலேஜுமே வந்து இருக்கணும். டைப்பிங் ஸ்பீடுமே நல்லா உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்குலாம் டிகிரி ஏதாவது முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வேர்ட் ப்ராசஸிங் ஸ்கில்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் குட் டைப்பிங் ஸ்பீட் இருக்கணும். இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஃபைல் மெயின்டெனன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்குலாம் வந்து பாருங்கள், ப்ராக்டிஸ் இன் கிரிமினல் லாவில் வந்து ஒரு 3 இயர்ஸ் வந்து 0 to 3 years வந்து உங்களுக்கு வந்து அதில் அனுபவம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜீரோங்கும் போது ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம். அதிகபட்சம் ஒரு 3 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு அந்த இதில் ப்ராக்டிஸ் இருந்தால் உங்களுக்கு வந்து இதில் எலிஜிபிள். ஸோ ரிட்டன் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்லாம் நல்லா உங்களுக்கு இருக்கணும். எக்ஸலண்ட் ரைட்டிங் ஸ்கில்ஸுமே உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் Deputy Chief Legal Aid Defence கவுன்சிலுக்குலாம் criminal லாவில் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 7 இயர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து சீஃப் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்குலாம் 10 இயர்ஸ் வந்து இந்த கிரிமினல் லாவில் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. மினிமம் உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் கொடுத்துருக்கிற மாதிரி 21 இயர்ஸ் வந்து இருக்கணும். ஸோ அதே மாதிரி லோக்கல் ரெசிடெண்ட்டாக வந்து நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய லோக்கல் ரெசிடெண்ட்டாக நீங்கள் வந்து இருக்கணும். அது எந்த கேட்டகரிக்குனா லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்குலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து 14 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.